அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் உச்சம் பெறுகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த செப்டம்பர் மாதத்தில் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை பெற்றுத் தருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அவர் ராசியின் உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். 10ஆம் தேதி வரைக்கும் விரயத்திலும் அதற்கு பிறகு ஜென்மத்தில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறார். புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெறும் தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் நலம் சீராகும். உற்சாகத்தோடு பணிபுரிவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த சுமைகளை குறைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான யுக்திகளை மேற்கொள்ளக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்க முடியும். கவலை என்ற சொல் அகராதியிலிருந்து விலகக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியிநாதர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்தில் மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் விலகும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து குடும்ப உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. உண்மை நிலவரத்தை புரிந்து கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறப்பாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதராக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன். எனவே இந்த வேளையில் அவர் உச்சம் பெறுவதால் எந்த விதமான புது முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். கடமையில் தொய்வு இல்லாமல் சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக ராசியின் ஆதரான புதனின் அமைப்பால் உண்டு. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகுகிறாருங்க. 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தில் வலுவாக அமர்ந்து தனது சொந்த ராசியை பார்க்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் சொந்த பந்தங்களால் உறவு மகிழக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். துணிந்து முடிவெடுப்பதோடு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதையும் திட்டமிட்டு செய்வதால் வெற்றி காணக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. பண வரவு அதிகரிக்கும். பண பற்றாக்குறை விலகுவதோடு சொத்துக்களில் புதிய லாபத்தை பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக அமைவதோடு உற்சாகத்தோடும் சிறப்பாகவும் இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. சந்திரன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக விரயத்தில் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். ராசியின் நாதர் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை வலுவாக அள்ளி கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆரோக்கிய தொல்லைகள், உடல்நல பிரச்சனைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். வீண் விரய செலவுகள் என்று இருந்த பல நிகழ்வுகளில் உறுதியாகவே கட்டுக்குள் வரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் சூரியன் ஜென்மத்திற்குள் வரக்கூடிய வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. அலைச்சல் சிரமம் குறைவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக சிறப்பானதாகவும் முன்னேற்றமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சூரியன். சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் பிற்பகுதியில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலும் பிற்பகுதியில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திலும் நுழைகிறாருங்க. சுக்கிரன் பொதுவாக 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் விரயத்திற்குள் நுழைந்தாலும் அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் ராசியின் நாதருக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வீடு மாறுதல், இடமாறுதல் போன்றவை மிகவும் சிறப்பாக கைகொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் போன்றவை இந்த தருணத்தில் அகலும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அனுபவஸ்தர்களின் ஆலோசனை மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. பொது வாழ்வில் புதிய முயற்சிகள் எதிர்பார்த்தபடி வெற்றிகரமாக அமையும். தொழில் வியாபாரத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நுட்பங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் கலைத்துறையில் திடீர் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் இந்த வேளையில் சனியை பொறுத்தவரைக்கும் சப்தமத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் அங்கு வக்ரகதியில் வலம் வருகிறார். சனியின் வக்ரம் எதை செய்தாலும் அதை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, நிறைவாக கிடைப்பதோடு கன்னிராசிக்காரர்களின் எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக சனியின் அமைப்பை பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் யோகஸ்தானத்தில் ராகுவும் விரயஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார். பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளையும் திடீரென தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக சிறப்பான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென பல நல்ல வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக செப்டம்பர் மாதம் முடிவதற்குள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதால் சுப விரயம் அதிகரிக்கும். அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் ஏற்பட்டாலும் கன்னிராசிக்காரர்கள் தெளிந்த மனநிலையுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. முழு சுபகிரகமான குரு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். லாபத்தையும் நிரந்தர வருவாய், நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவற்றையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தடையில்லாமல் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.